எல்லாம் வல்ல திருவிளக்கு வழிபாடு என்று சொல்லக்கூடிய தீப மகாலட்சுமி பூஜையானது நடைபெற உள்ளது. அது சமயம் கிராமவாசிகளும் பக்த மையன்பர்களும் திருவிளக்கு பூஜையிலே கலந்து கொண்டுள்ள பெயர் கொடுத்தவர்கள் அனைவரும் உடனடியாக ஆலயத்திற்கு வருமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த திருவிளக்கு பூஜையை செய்ய மகளிர் அனைவரும் பக்கத்துல இந்த திருவிளக்கு பூஜையை கண்டுகளிக்க வந்துள்ள அன்பர்களும் இந்த திருவிளக்கு பூஜையை தயவு செய்து யாரும் கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. நம்ம நம்ம பேசுறத அவங்க காதுல வாங்கறதுக்கு விடுங்க. அந்த குழந்தைகளுக்கு நல்லதொரு கல்வியும் ஞானமும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பூஜையை பண்ணணும். திருமணமாகாத பெண்களுக்கு நமக்குள்ள இந்த வாழ்விலே நல்லதொரு வளமும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இந்த திருவிளக்கு பூஜையை எல்லை மாரியம்மனுக்கு நீங்களே எல்லை மாரியம்மனுக்கு பூஜை செய்வதாக மனதிலே பிரார்த்தனை செய்து கொண்டு பூஜை செய்த பலாபலங்கள் அனைத்தும் நமக்கு வந்து சேர வேண்டும் என்று முதலிலே விநாயகர் வழிபாடானது விநாயகரை பிரார்த்தனை செய்து கொண்டு விநாயகர் வழிபாடை துவங்க இருக்கிறோம். முதல்ல திருவிளக்கு செய்தவங்கள்ட்ட கேட்டீங்கன்னாக்கா அவங்க கொடுத்துருவாங்க. எனக்கு ஊதுபத்தி வரல, எனக்கு சூடம் வரல, வாழைப்பழம் வரல அப்படின்னு எதுவும் இருந்தால் அதை சொல்லுங்க, அவங்க எப்பயோ கொடுத்துருவாங்க. எல்லோருக்கும் எல்லோ பொருளும் வந்துவிட்டது என்றால் முதலிலே
சர்வதைவாபிகாஜலிः ஏவ
यजुराश्रमदा यदा अतिथिश्च प्रसन्नितः अदरे अन्तवषक्रवः इन्द्रैः शुभमुहूर्तोऽस्तु सुप्रतिष्ठितमस्तु। यदा गौरवम् तं
ஓம் ஏகதந்தாய நமः, ஓம் கபிலாய நமः, ஓம் கஜகர்ணகாய நமः, ஓம் லம்போதராய நமः, ஓம் விகடாய நமः, ஓம் விக்னராஜாய நமः, ஓம் தூமகேதவே நமः, ஓம் கணாதியக்ஷாய நமः, ஓம் பாலச்சந்திராய நமः, ஓம் கஜஹரம்பாய நமः, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः, ஓம் சித்திபுத்தி விநாயக சுவாமினே நமோ நமः.
नमः।
ஸ்ரீமன்முக்ஷாஞ்சலிம் சமர்ப்பயாமி. வாமரூபே கபாலதகணே சர்வாபரணபூஷணே சூரதம்ஷ்டே ரக்தமால்யே அஷ்டாதசபுஜகரே மங்களகாரணே மாத்ரே மாதர்பலே ரக்ஷகே குங்குமப்பிரியே குணவாசனே குலவிருத்திகாரணே ஸ்ரீயே சூலம் பமருகம் தேவகபாலம் பாசதாரிணே ஓங்காரரூபிணே சக்திபரரூபே வராபயே சிகா சுகாசனே சாமுண்டே சுந்தரி யோகதீஸ்வரி சிம்மவாகன பிரியே தேவி ஷ்யாமவர்ணே ச சாம்பவி சுந்தரகாளி பிரத்யக்ஷ ஸ்ரீ எல்லைமாரிம்பிகாகி நமோ நமः. பூர்வ புண்ணிய தட்சிணே தேவி மகாமங்கள தரிசனி விஸ்வபத்ரே தீமஹே தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். யாமி.
தீபத்திலிருந்து உங்களுடைய திருவிளக்கினுடைய கிழக்கு முகமான தீபத்தை ஏற்றி விடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க மற்ற தீபங்களை ஏத்திக்கணும். சாமி விளக்குலேருந்து இந்த தீபத்தை ஏற்றி விடுவாங்க. அதற்குள்ள பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஆகையினாலே எல்லோரும் அம்பாளை மனதிலே பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களுக்கு அர்ச்சனை சொல்லணும்னால நீங்க ஓம் சக்தி அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணுங்க. நாங்க அர்ச்சனை வாசிச்சாலும் நீங்க ஒவ்வொரு வாட்டி அர்ச்சனை பண்ணும் பொழுதும் ஓம் சக்தி என்று மனதிலே
புருஷானகம் அஸ்வபூர்வாமிருதமத்யாமசிநாத பிரபோதனே ஸ்ரீயம் தேவி முபத்வகே சீர்மா தேவே சுஷதாம் தாம் சோசிதாம் ஹிரண்ய பிராகார மாத்ராஞ்சலுண்டே திருப்தாம் ரத்தகண்டே பத்மே சிதாம் பத்மவர்ணா
பூஜை செய்பவர்களும் அமைதியாக அம்பாளை மனதிலே பிரார்த்தனை செய்து கொண்டு செய்ய வேண்டும். இந்த திருவிளக்கு பூஜையை
சுரபீம்.
ஓம் சர்வாபரணபூஷிதாயை நமः.
ஓம் சர்வாங்கஸ்தாயை நமः.
ஓம் சிவாயை நமः.
சுவாதீன வல்லபாயை நமः.
சுமேர்சிங்கமத்தியஸ்தாயை நமः.
ஓம் ஸ்ரீவந்தகராதிகாயை நமः.
ஓம் சிந்தாமணி குஹாங்கஸ்தாயை நமः.
ஓம் பஞ்சபிரம்மா சரஸ்விதாயை சக்திகுடைகதா பண்டே கதோ பாகதாரண்யே நமः.
ஓம் திராபிகாயை நமः.
மூலகுணத்ரயகலேபராயை
ஓம் கலாம்பரசிகாயை நமः.
சங்கேதவாரிண்யே
ஓம் கலாங்கணாயை நமः.
ஆகஸ்தாயை நமः.
ஓம் கௌரஞ்யை நமः.
யோகின்யே நமः.
ஓம் அகலாயை நமः.
ஆகாசாயை நமः.
ஓம் சமயாசாரஸ்வராயை நமः. வாரண்ய குடாரிகாயை நமः.
பிரியாயை நமः.
ஓம் பத்ரமூர்த்தியை நமः.
சௌபாகியதாயின்யே
ஓம் பக்திப்பிரியாயை நமः.
புண்ணியாயை நமः.
ஓம் பக்திவிஷ்யாயை நமः.
பாவாயை
ஓம் சாம்பவ்யை நமः.
ஆராத்யாயை நமः.
ஓம் சர்வாஞ்யை நமः.
நமः.
சர்ம சர்வராயண்யை நமः.
சாந்திரஞ்யை நமः.
ஓம் ஸ்ரீகர்யை நமः.
சாஸ்திரை நமः.
ஓம் சரச்சந்திர நிவாரணாயை நமः.
நாகோதர்யை நமः.
ஓம் சாந்திவத்யை நமः.
நிராதாராயை நமः.
ஓம் நிரஞ்சனாயை நமः.
நிர்லேபாயை நமः.
ஓம் நிர்மலாயை நமः.
நித்யாயை நமः.
ஓம் நிராகாராயை நமः.
நிராகுலாயை நமः.
ஓம் நிர்குணாயை நமः.
ஓம் மகாரத்தே நமः.
மகாபோகாயை
ஓம் மகேஸ்வர்யாயை நமः.
மகாவித்யாயை
ஓம் மகாபலாயை நமः.
மகாவித்யை
ஓம் மகாசித்தே நமः.
மகாயோகேஸ்வரேஸ்வர்யை
ஓம் மகாதந்திராயை நமः.
மகாமந்திராயை
ஓம் மகாயந்திராயை நமः.
மகாசனாயை நமः.
ஓம் மகாயாகக்கிரமாராத்யாயை நமः.
மகாபைரவபூஜிதாயை நமः.
ஓம் மகேஸ்வர மகாகல்ப மகாதாண்டவ சாட்சிண்யே நமः.
மகாமாத் காமேஸ்வரவித்யை நமः.
ஓம் மகாதிரிபுரசுந்தர்யை நமः.
சதுஷ்ஷஷ்டிபஜாராஜ்யாயை நமः.
ஓம் சதுஷஷ்டிகலாவையை நமः.
மகாசதுஷ்ஷஷ்டி யோக
கோடி யோகினி கணதேவிதாகே நமः. ஓம் மனுவித்யாகே நமः. ஓம் சந்திரமண்டல அஸ்வபந்தே நமः.
நமः. பஞ்சசாத்மிகாயை நமः.
அசூக்தாயே நமः.
புண்ணியாத்மிகாயை நமः.
ஓம் துர்யாகே நமः.
சர்வாவஸ்தா பரிசிதாயை நமः.
ஓம் சிருஷ்டிகர்த்தே நமः.
பிரம்மரூபாயை நமः.
ஓம் ஜோத்ரே நமः.
கோவிந்தரூபிண்யே நமः.
ஓம் சம்ஹாரண்யே நமः.
ரூபாயை நமः.
ஓம் திரோதானகர்த்தே நமः.
ஈஸ்வர்யே நமः.
ஓம் சதாசிவாகே நமः.
பிரகாயை நமः.
ஓம் பஞ்சகிருத்ய பராகராகே நமः. கே நமः.
ஓம் யோகின்யை நமः.
ஓம் புவனேஸ்வர்யே நமः.
அம்பிகாயை நமः.
ஓம் அநாதி நிதனாகே நமः.
ஹரித்ரிமேந்திர சேவிதாயை நமः.
ஓம் நாராயண்யே நமः.
ஓம் நாதரூபாட்சாகர்யை நமः.
லக்ஷ்மீ நமः.
ராமாயை நமः.
ஓம் ரமணலம்படாகே நமः.
ஓம் காம்யாயை நமः.
ஓம் காமகலாரூபாயே நமः.
கதம்ப குசுமப்பிரியாயை நமः.
கல்யாண்யே நமः.
ஓம் ஜெகதீகந்தாயை நமः.
ஓம் கருணாரச சாகராகே நமः.
ஓம் கலாவத்யை நமः.
ஓம் லாபாகி நமः.
ஓம் காவ்யாலாப வினோதின்யை நமः.
காந்தி நமः. ஓம் விக்னநாசின்யே நமः.
ஓம்
திரிநயனாகி நமः.
லோலாட்சி காமரூபிணி
ஓம்
மாலினே நமः. ஓம் மகோத்சவே நமः.
ஓம் தம்ப்ரோத்கலாயை நமः.
ஓம் வதனத்வயாகி நமः. ஓம் அக்ஷமாலாதிதனாகி நமः. ஓம் காரணாத்யாதிசக்தியோகபுடாகி நமः. ஓம் விக்ராத்ரே நமः.
நமः. யோகிவர்ஜிதாயை நமः.
ஓம் யோகின்யே நமः.
யோகதாயை நமः.
யோக்யாகி நமः.
யோகானந்தாயை நமः.
யுகந்தராகி நமः.
இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி சுரூபிண்யை நமः.
ஓம் சர்வாதாராகி நமः.
ஓம் சுப்பிரதிஷ்டாயை நமः.
ஓம் சதசத்ரூபதாருண்யே நமः.
ஓம் அஷ்டமூர்த்தியை நமः.
ஓம் அஜாதீத்ரே நமः.
யோகயாத்ரா விதாயின்யை நமः.
ஏகாகின்யே நமः.
பிரம்மரூபாயை நமः.
ஓம் நிர்பீதாகி நமः.
அர்ச்சிதாயை நமः.
அன்னதாகி நமः.
யோகாயை நமः.
பிரமுகாகி நமः.
உபாத்தாய சுரூபிண்யை நமः.
பிரகத்தே நமः. ஓம் பிராஹ்மீ நமः.
பிராமண்யை நமः. யோகானந்தாயை நமः.
பிரியாகி நமः. ஓம் பிரியாகி நமः.
நன்றே
சர்வதந்திரேஷி நமः.
தட்சிணாமூர்த்தி ரூபிண்யை நமः.
சர்வகாரி சமாராध्याகி நமः.
சிவஞ்ஞாய பதாய விடாரிகாய காளியை நமः.
மகேஸ்வர்யே நமः. மகாதோசாகி நமः.
அபர்ணாயை நமः.
அபர்ணாகி நமः.
சண்டிகாயை நமः.
சண்டமுண்டாசுரேஸ்வரே நமः.
ஜடாட்சராத்மிகாயை நமः.
யோகேஷே நமः.
விஸ்வதாரின் விஸ்தாயை நமः.
ஓம் தர்மிதாகி நமः. ஓம் கல்பனாரகிதாகி நமः.
பானரூபாயை நமः. அனஸ்தாயை நமः.
அகாந்தாகி நமः.
மாதாப்த விக்கிரகாயை நமः.
ஓம் காரிய காரண நிர்முக்தாகி நமः.
ஓம் காமகேதரங்கிதாயை நமः.
ஓம் கணக்கனகதாரங்காகி நமः.
ஓம் லீலா விக்கிரகதாரிண்யை நமः.
அஜாகி நமः.
கேவலமுக்தாயை நமः.
முக்தாகி நமः. பிரகாசமுதனபடிதாகி நமः.
நித்யப்பிரியாயை நமः.
ஏகபுத்தே நமः. ஓம் தர்மாதாராகி நமः.
பிரமாணஸ்வரூபிண்யை நமः. அநாகக்ஷாயை நமः.
ஓம் தன தானிய விவர்தின்யே நமः.
ஓம் ருத்ரப்பிரியாயை நமः.
ருத்ரரூபாகி நமः.
ஓம் விஸ்வப்பிரமணகாரிண்யை நமः.
அபிஷேகாகி நமः.
ஓம் ருத்ரபாலாயை நமः.
வைஷ்ணவே நமः.
ஓம் விஷ்ணுரூபிண்யை நமः.
கல்யாணே நமः.
ஓம் யோனிலயாயை நமः.
ஓம் குணஸ்தாகி நமः.
ஓம் வீரகோஸ்வரம் தப்பாய் போற்றிவோம்.
ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றிவோம்.
ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றிவோம்.
மின்னலி மொழியாய் மிதந்தாய் போற்றிவோம்.
ஓம் முன்னரே மொழியாய் விரிந்தாய் போற்றிவோம்.
உலகம் நிறைந்திருந்தாய் போற்றிவோம்.
ஓம் பரம்பு இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றுவார்.
ஓம் இயற்கை அறிவொளி ஆனாய் போற்றிவோம்.
ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய்.
ஓம் அறம்பளர் நாயகி அம்மையே போற்றிவோம்.
ஓம் மரம்பலர் நாயகி அம்மையே போற்றுவார்.
ஓம் மின்மொழி பிழம்பாய் வளர்ந்தோய் போற்றிவோம்.
ஓம் மின்மொழி பிழம்பாய் வளர்ந்தோய் போற்றுவார்.
சேர் இருவினை எரிவாய் போற்றிவோம்.
ஓம் அருவே உருவே அரு உருவே போற்றுவார்.
சுசாங்கம் குலோதேதம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்னேய சர்வதூபானாம் தூபோஷம் பிரதிகிருஹ்யதாம் தூபமாக்ராபயாமி. அந்த ஊதுபத்தி எல்லாரும் இந்த ஊதுபத்தி
स्वाहा समानाय स्वाहा ब्रह्मणे स्वाहा। அலங்கார தேவலக்ஷ்மி நம பிரத்யக்ஷஸ்ய எல்லைமாரியம்மிகாயே நம. மகாநைவேத்யம் நாளகீரகந்தம் கதலீபலம் காஷ்மீரபலம் நாரங்கீபலம் ச நிவேத்ய நிவேதயாமி. நிவித்யானந்தமாகமனீயம் சமர்ப்பயாமி. யோகீபல சமாயுக்தம் நாகவல்லீபலேவிதம் கற்பூரதீப சம்யுக்தம் தாம்பூலம் பிரகிருத்யதா. அலங்கார தேவலக்ஷ்மி நம துர்காலட்சுமி சரஸ்வதி சுரபிணி நம பிரத்யக்ஷஸ்ய
சில்லறை காசு வச்சிருக்க இருக்கிறவங்க எடுத்துங்க. ஓம் யோகாம் விஸ்வம் வேதாம்
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி அபாம் புஷ்பம் புஷ்பவான்
சந்திரமாபா காட்டணும். மணி இருக்கிறவங்க கையில எடுத்துட்டு இந்த கற்பூரார்த்தி பண்ணுங்க. ஓம் சர்வமங்கள
மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கௌரே விநாயக சலிலானி தக்ஷத்தேகபதே துபதே தாஜதஸ்வதே அஷ்டாபதே நவபதே பபோபதே சகஸ்ராட்சரா பரமோஜாமன்ன பகுவைவஸ்வாகே பத்மஜாபிதாயே பகுக்ரீஜவாகே பகுமாகதிலாயே பகுகிரண்யாகே ரகிமத்தே புஷ்டிமத்தே பகுவாக ஸ்தோதாகே ராஜாஸ்து ஆனந்த கற்பூர தரிசயாமி.
ஒரு நிமிஷம் எல்லாரும் கண் மூடி கண் மூடி அமைதியா இருங்க, சத்தம் இல்லாம. தம்பி தீனா அந்த லைட்டை அணைச்சு கொடுப்பா. ஹர ராம பார்வதி பதாதி. ஜெய் ஆதிபராசக்தி கி ஜெய். இந்த ஐட்டம் கொடுப்பா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி அம்மா பகவதி கண்ட குடும்பி கோரி குடும்பினி கோரி ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே.
சுரவரவர்த்தினி துர்தரதட்சிணி துர்முகமர்த்தினி ஹர்ஷரதே திரிபுவன போஷினி சங்கர ரோஷினி கில்மிஷமோஷினி கோசரதே தனுஜ நிரோஷினி திதி சுதரோஷினி துர்மததோஷினி சிந்து சுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி
பூத்தவளே புவாரி நாகயம் பூத்தவனம் காத்தவளே எங்கள் கரந்தவளே கதை கண்டனுக்கு மூத்தவளே எங்கள் நோவா முகுந்தோர்க்கு இளையவளே மாத்தவளே குணயந்தி மதுவம் வந்திப்பதே மாத்தவளே.
அம்மானி பர்வத வர்தனி அறம் வளர்க்கும் அம்மானி பர்வத வர்தனி ஐயாறு தனில் மேவும் தர்ம சம்வர்தனி திருவையாறு தனில் மேவும் தர்ம
ஆனశృण्वन् கோடிரஸ்ய ததாதனோ நிகிருஷ்வேத சபாபதேः காலே ஹரித்ரமாபன்னேः இந்திராயாய சகஸ்ரயுः சுசன்னித்ராஜ வதனः சுப்பிரமணியாஹம் சுப்பிரமணியாஹம் சுப்பிரமணியோ. ஓம் ஜாதவேதராமராமராமராஜேதோ ரஜஹாதிவேதः சரப்பிரபுருகான் விஸ்வாநாவேத துர்கம் லலிதா யக்னிம் தாமக்ரமம் நாமபதாத வந்தே மே ராஜே கர்மமயான் துர்காः துர்காம் தேவீம் பிரணமாம் பிரபத்யே சுசர்வ நமः. அக்னே த்வம் பாரிகாரभ्यो அஸ்மத் दुर्गाय विश्वा